அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஆங்கிலத்தை சரியா பேசுவதற்காக, பிழை இல்லாம பேசுவதற்காக தொடர்ந்து வரக்கூடிய காணொளிகள் வந்து ஆங்கில இலக்கணம் பற்றிய அடிப்படை விஷயங்களை எளிதா, சுலபமா புரிய வைக்கிற வகையில வந்து வெளியிட போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்ல வந்து நம்ம இலக்கணம் கத்துக்கிட்டு பேசல. ஏன் அப்படின்னா நமக்கு நம்ம தாய்மொழி. அப்ப இயல்பாவே நம்ம சரியா தான் பேசுவோம். அவன் நாளைக்கு வந்தான், அவன் நேத்திக்கு வருவான் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா அது நம்ம தாய்மொழி. நம்ம பேசி பேசி இயல்பா நம்ம பழகினது. ஆனா ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தவறுகள் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா நம்மளுக்கு அடிப்படையில ஆங்கில இலக்கணம் தெரிஞ்சாகணும். ஆங்கில இலக்கணத்தை சரியா தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பிழையெல்லாம் பேசலாம். நான் முதல்ல இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இலக்கணம்ங்கிறது விதிகள் தான். எந்த ஒரு வாக்கியத்தையும் சரியா அமைக்கணும், சரியா பேசணும் அப்படின்னு சொன்னா நமக்கு அதன் விதி தெரியணும். அந்த விதிகள் இப்ப வந்து அவள் பள்ளிக்கூடம் போகிறாள், இந்த வாக்கியம் வந்து அவள் பற்றி. அதாவது இப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு நிலா பள்ளிக்கூடம் போகிறாள்னு வச்சுக்கலாம். இந்த வாக்கியம் யாரை பற்றி? நிலாவை பற்றி. நிலாங்கிறது ஒரு பெண், ஒரு சிறுமி. அப்ப பள்ளிக்கு போறா. அப்போ நிலா பள்ளிக்கூடம் போகிறார்கள்னு சொல்ல மாட்டோம். நிலா பள்ளிக்கூடம் போவான்னு சொல்ல மாட்டோம். அப்போ நிலாக்கு ஒருமைக்கு போகிறாள் அப்படிங்கிறது சரி. அந்த ஒருமை பெண்ணா இருக்கிறதுனால, பெண்பாலா இருக்கிறதுனால போகிறாள் அப்படின்னு சொல்றோம். அப்போ இதுதான் அடிப்படை ஒரு வாக்கியத்தோட அடிப்படை விதியில ஒரு சின்ன ஒரு உதாரணம். அப்ப அதே மாதிரி ஆங்கிலத்துல வந்து சொன்னோம் அப்படின்னா நிலா கோஸ் டு ஸ்கூல். இப்ப நிலா கோஸ் டு ஸ்கூல்னா நிலா பள்ளிக்கூடம் போகிறாள். அதை நிலா கோ டு ஸ்கூல்னு சொல்லக்கூடாது. இப்ப நம்ம தமிழ்ல எப்படி ஒருமைக்கு பன்மை, அதாவது நிலாக்கு போகிறார்கள்னு சொல்ல மாட்டோமோ, ஆங்கிலத்துல அதே மாதிரிதான் கோஸ் அப்படிங்கிறது ஒருமைக்கான ஒரு வார்த்தை. அப்ப நிலாங்கிறது ஒருமை, ஒரு பெண், ஒரு சிறுமி. அப்ப நிலா கோஸ் டு ஸ்கூல் தான் சொல்லணும். இந்த மாதிரி வந்து அடிப்படை தவறுகளை நம்ம தவிர்க்கணும், பிழை இல்லாம பேசணும் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு இலக்கணம் அவசியம் தெரிஞ்சாகணும். ஆனா அதே நேரத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்க விரும்புறேன். எந்த ஒரு மொழியுமே வந்து நம்ம இலக்கணம் கத்துக்கிட்டு தான் பேசணும் அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ இலக்கணத்தை நம்ம கத்துக்கிட்டு பிழை இல்லாம பேசணும் அப்படின்றதுக்கு நம்ம இருக்கக்கூடிய ஊர்ல நம்ம மொழியை நம்ம பேசிட்டு இருக்கிற ஊர்லேருந்து நம்ம வேற ஒரு மொழியை கத்துக்கிறோம். அப்போ நமக்கு இலக்கணம் தெரிஞ்சா நல்லா இருக்கும். ஆனா இதே ஒரு உதாரணத்துக்கு ஒரு படிப்புக்காகவோ வேலைக்காகவோ நம்ம வேற ஒரு ஊருக்கு போறோம்னு வச்சுக்கலாம், மாநிலத்துக்கு. இப்போ கர்நாடகா போறோம், ஆந்திரா போறோம்னா நம்ம கன்னடத்தையோ தெலுங்கையோ இலக்கணத்தை கத்துக்கிட்டு பேச மாட்டோம். போற போக்குல, கடையில, அக்கம் பக்கத்துல, அலுவலகத்துல, இல்ல பள்ளிக்கூடத்துலயோ கல்லூரியிலையோ இல்ல ஆட்டோலையோ அந்த மாதிரியான இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளா கத்துக்கிட்டு அப்படியே பேசுவோம். பேசும்போது நம்ம பிழையோட தான் பேசுவோம், இலக்கண தவறுகள் செய்வோம். ஆனா நம்ம தொடர்ந்து பேசி பேசி பழகுறதுக்கான சூழல் அங்க இருக்கிறதுனால நாளடைவுல நம்ம வந்து சரியா பேசிடுவோம். ஆனா இங்க நம்ம ஊர்ல இருக்கும்போது யாருக்குமே அவங்கவுங்க ஊர்ல இருந்து வேற ஒரு மொழியை கத்துக்கணும்னா இலக்கணத்தை பிழை இல்லாம தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சுலபமா கத்துக்கலாம். இல்லை இன்னொரு வழி என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து நிறைய ஒரு உதாரணத்துக்கே சொல்கிறேன், நிறைய கார்ட்டூன்கள், நிறைய ஆங்கில படங்கள்லாம் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வார்த்தைகள், அந்த வாக்கியங்கள் நம்ம மனசுல வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருப்போம். அது இயல்பாகவே நம்ம போகிற போக்கில் இதுதான் இலக்கணம் அப்படின்னு தெரியாமல் நம்ம சரியாக பேசுவோம். அதனால இந்த பயிற்சிகளை நீங்கள் பார்த்தாலுமே என்னுடைய ஒரு யோசனை என்னன்னு சொன்னால், நிறைய ஆங்கில கார்ட்டூன்ஸ் பார்க்கலாம், நிறைய ஆங்கில படங்கள் பார்க்கலாம். இது உண்மையிலேயே பெரிய உதவி செய்யும் நல்லா பேசுறதுக்கு. சரி, இப்போ நம்ம காணொளிகளுக்கு வருவோம். இப்போ தொடர்ந்து இலக்கண காணொளிகளாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த காணொளிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா கண்டிப்பாக இந்த காணொலியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், பெல் பட்டன் கண்டிப்பாக அமுத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட தேவைப்படுபவர்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோம், என்னெல்லாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம், இது பாடப்புத்தகம் மாதிரி இருக்காது. என்னெல்லாம் வந்து எளிமையாக படிக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு குறிப்பாக இப்போ நம்ம பார்த்துருவோம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நவுன்ஸ். நவுன்ஸ் அப்படிங்கிறது ஒரு மனிதன், ஒரு நபர், ஒரு இடம் அல்லது ஒரு பொருளுடைய பெயர். நம்ம தமிழில் பெயர் சொல்லுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பெயரை குறிப்பது. ப்ரோனவுன்ஸ் அப்படின்னா அந்த நவுனுக்கு பதிலாக வருவது. அதாவது நிலா பள்ளிக்கூடம் போகிறாள், நிலா பாடம் படிக்கிறாள், நிலா வீட்டிற்கு வருகிறாள்னு சொல்ல மாட்டோம். நிலா பள்ளிக்கூடம் போகிறாள், அவள் பாடம் படிக்கிறாள், பெண் வீட்டிற்கு வருகிறாள். அப்போ அதுல நம்ம புரிஞ்சு போகுது நிலாவை பத்தினதுன்னு. அந்த மாதிரி பெயர் சொல்லுக்கு மாற்றா அந்த இடத்துல வரக்கூடியது அவள், அவன், அது, அவர்கள், இதெல்லாம் வந்து ப்ரோனவுன்ஸ். அடுத்தது வேர்ப்ஸ். வேர்ப்ஸுங்கிறது வினை சொல்லை குறிக்கும். இது வந்து ஒரு பெரிய ஒரு விரிவாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதை தொடர்ந்து நம்ம வரக்கூடிய காணொலிகளில் பார்ப்போம். அது ரொம்ப சுலபமாகவே கற்றுக்கலாம் நம்ம. அப்புறம் அட்ஜெக்டிவ்ஸ். அட்ஜெக்டிவ்ஸுங்கிறது என்னென்னா ஒரு பொருளுடைய பண்பை விவரிப்பது. அதாவது அது ஒரு பெரிய நாய் அப்படின்னு சொன்னால் அந்த பெரியங்கிறது அந்த நாயை பற்றி, அது என்னவா இருக்குது, எப்படி இருக்குன்னு. அது ஒரு அழகான பூ அப்படின்னு சொன்னால் அந்த அழகான அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ். அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அந்த காணொலியில பார்ப்போம். அப்புறமா டென்சஸ். டென்சஸ்ங்கிறது தான் இப்போ ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அது எப்படி ஆங்கிலத்தில் பார்க்கணும், எப்படி அதை எந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும், எப்படி சரியாக பேசணும் அப்படிங்கிறத அந்த காணொலி மூலமாக நம்ம விளக்குவோம். அடிப்படை ஆங்கில இலக்கணத்தை கற்றுட்டு தான் பேசணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் பேச ஆரம்பிச்சிருங்க, இப்போலேருந்தே பேசுங்க. தெரிந்த வார்த்தைகளை வச்சு நம்ம இந்த காணொலிகள் மூலமாகவும் பல வார்த்தைகளை நம்ம பார்ப்போம். உங்களுக்கு தெரிந்தது, இந்த காணொலி மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தைகள், இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேசிக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் நம்ம இலக்கணம் கற்றுக்கும் போது நம்ம பேசும்போது என்ன தவறு பண்ணோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியும், எதை சரியாக பேசணும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பழக பழக இந்த ஒரு மாத கோர்ஸ் முடியறதுக்குள்ளேயே ஒரு பக்கம் நீங்கள் சரளமாக பேசவும் துவங்கிடலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து நவுன்ஸ் பற்றி கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியை அவசியம் பார்த்து உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் போடுங்க. ஆங்கிலத்தில் போடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.